சத்தியமா முடியாது, உன்னோட அப்பாவும் இதுதான் நம்புனாரு அப்படின்னு சொல்றாங்க. ஜெர்மிக்கு என்னது என் அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நம்மளோட ஃபேமிலியோட வரலாறு பத்தி உங்க அப்பா தான் என்கிட்ட சொன்னது, அதுக்கப்புறம் தான் இதே நான் செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டு ஜெர்மி ஷாக் ஆகுறான். இப்ப இசபெல் கிட்ட அந்த டிவைஸை குடுக்கறதுக்காக எலினா வரா. அப்ப இசபெல் வந்து அந்த டிவைஸை கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் என் தம்பி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இசபெல் ஆல்ரெடி உன் தம்பி வீட்டுக்கு போயிட்டான், நீ வேணா கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. எலினாவும் கால் பண்ணி பாக்குறா. அங்கிள் ஜானும் ஜெர்மியும் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்றது அவளுக்கு கன்ஃபார்ம் ஆகிறது. எலினா இசபெல் கிட்ட ஜெர்மியை கடத்தி அந்த டிவைஸை என்கிட்ட இருந்து வாங்கணும்னு உங்களுக்கு என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இசபெல் டேமன் உன்னை லவ் பண்றான், கண்டிப்பா நீ கஷ்டப்பட்டா அந்த டிவைஸ் என்கிட்ட வந்துடும் எனக்கு தெரியும், அதனாலதான் அப்படி பண்ண அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூரத்துல இருக்கிற ஸ்டெஃபனும் கேக்குறான். எலினா இசபெல் கிட்ட அந்த டிவைஸை கொடுத்துடுறா. நான் என்னோட அம்மா இப்படி இருப்பாங்கன்னு கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல அப்படின்னு சொல்றா. இசபெல் அதுக்கு கண்டிப்பா நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த சால்வட்டோ பிரதர் ஸ்டெஃபன் டேமன் உன் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் உன்னால நிம்மதியாலாம் இருக்கவே முடியாது. கேத்ரின்